Hi friends, welcome to our channel. Friends, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty க்கான மூவ்மெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாளையோட மூவ்மெண்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி nifty யில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்றோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 25,694ல் nifty க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி ஓப்பனிங்கே நல்ல ஒரு பாசிட்டிவ் கேப் அப் ஓப்பனிங்கு. அதாவது 25,834ல் ஓப்பன் ஆகி லோ பார்த்தீங்கன்னா 25,781 வரைக்கும் இறங்கிட்டு அங்கேருந்து ஏறினது தான் கிட்டத்தட்ட ஹை ஆனால் 25,934 வரைக்கும் மேலே ஏறிச்சு. ஏறிட்டு கடைசியாக முடியும் போது பார்த்தீங்கன்னா 25,875ல் முடிஞ்சது. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 180 பாயிண்ட் வந்து ஒரு பாசிட்டிவான க்ளோஸ் கொடுத்து nifty இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது தவிர்த்து நான் போட்ட ஏழியர் வீடியோஸை பார்த்துட்டு பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஆக்சுவலாக நேற்று நம்ம என்ன ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸ் கொடுத்தோமோ அதுதான் இன்னையோட மார்க்கெட்டோட லோ. ஏன்னா அந்த அளவுக்கு மார்க்கெட் ஓப்பனிங்கே நல்ல ஒரு பெரிய கேப்பில் ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா போயிட்டு கீழே இறங்கும்போது எக்ஸாக்டாக நம்ம கொடுத்திருந்த ரெண்டாவது ரெசிஸ்டன்ட்லேருந்து லோலேருந்து திருப்பி ரிவர்ஸ் எடுத்துச்சு. ஸோ அதனால் ஏன்னா நம்ம லெவலை தாண்டி இன்றைக்கி ட்ரேட் பண்ணால் நம்ம அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ட்ரேட் பண்ணீங்கன்ட்டு கமெண்ட்டில் பாஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடிஞ்சது முடிஞ்சு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா, அதாவது இதுதான் டோட்டலாக இந்த ஏரியா தான் ஒரு பிரேக் ஈவன் பாயிண்ட். இங்கே நல்லா பாருங்கள், இந்த ஏரியா தான் வந்து ஒரு பிரேக் ஈவன் பாயிண்ட்டு. எக்ஸாக்டாக இந்த ஏரியாவை கிளியர் கட்டாக மார்க்கெட் பிரேக் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிளியர் கட்டு சப்போர்ட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு நம்ம பார்த்தா இந்த ஏரியா தான் வரும். அதாவது எக்ஸாக்டாக 25,820 வந்து நம்மளுக்கு கிளியர் கட் nifty க்கான சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இந்த ஏரியா வந்து கிளியர் கட் nifty க்கான சப்போர்ட்டாக ஆகும். இன்கேஸ் இந்த சப்போர்ட்டை நாளைக்கு பிரேக் ஆச்சுன்னா ஃபர்தராக எவ்வளோ தூரம் டவுன் போகலாம்னா பெருசாக இல்லை, கிட்டத்தட்ட 710 வரைக்கும் கீழே இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது 25,710ன்ற லெவல் வரைக்கும் டவுன் சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது என்னமோ 25,875ல் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம கொடுத்துருக்க சப்போர்ட் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 55 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் சைடில் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் உடைச்சாலும் 700 to 710 வந்து ஒரு க்ரூஷியல் சப்போர்ட்டாக இருக்கும். அதையும் பிரேக் பண்ணும் பட்சத்தில் இனி வந்து மார்க்கெட்டில் மார்க்கெட் கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு டேட்டு பார்த்திங்கன்னா 13/11/25. ஸோ நாளைக்கான nifty க்கான சப்போர்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 25,820ல் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் அதை பிரேக் ஆகும் பட்சத்தில் 25,710ன்ற லெவல் வரைக்கும் மார்க்கெட் டவுன் சைடு ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ க்ரூஷியல் பாயிண்ட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 820. நான் சொன்ன அந்த பிரேக் ஈவன் பாயிண்ட்டு அதை 800, 820 to 800 அந்த லெவல் வச்சுக்கோங்க. ஸோ அதெல்லாம் பிரேக் பண்ணால் தான் நம்ம ஃபர்தராக 100 பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு டவுன் சைடு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஓகே, இப்போ சப்போர்ட் என்னன்னு பார்த்தாச்சு. இப்போ ரெசிஸ்டன்ட் என்னவாக இருக்கும்? ஸோ ஆல்மோஸ்ட் nifty பார்த்தீங்கன்னா 25,934ன்ற லெவல் வரைக்கும் மேலே போயிட்டு முடியும் போது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 பாயிண்ட் டவுன் சைடில் க்ளோஸ் ஆகி முடிஞ்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் ரெசிஸ்டன்ட் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கேண்டலோட டாப், அதாவது 25,930 வந்து நம்மளுக்கு இமீடியட் ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும். இந்த இடம் இங்கே எங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அதை பிரேக் பண்ணலையோ அந்த இடம் வந்து நம்மளுக்கு வந்து ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். அப்படி பார்க்கும் பட்சத்தில் 25,930 வந்து இமீடியட் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். இன்கேஸ் அதை பிரேக் பண்ணிச்சுன்னா நம்மளுக்கு அப்சைடு வந்து 26,000 26,000 ப்ளஸ் வரைக்கும் ஒரு அப்சைட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து nifty யில் வந்து நாளைக்கு எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ ரெசிஸ்டன்ட் பார்க்கும்போது ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 25,930ல் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு 26,000 ப்ளஸ்ன்ற அளவு வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் நாளைக்கு nifty யில் ட்ரேட் பண்ணும்போது பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெசிஸ்டன்ட் ஒன்னான 25,930 வந்து உங்களுக்கு க்ரூஷுவலாக இருக்கும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் 25,820 க்ரூஷுவலாக இருக்கும். ஸோ மார்க்கெட் எக்ஸாக்டாக இன் பிட்வீனில் தான் முடிஞ்சிருக்கு. அதாவது 25,875ல தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் இந்த ரெண்டு லெவல் வந்து உங்களுக்கு நாளைக்கு ட்ரேட் பண்ணும்போது முக்கியமான பார்க்க வேண்டிய லெவலாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ட்ரேடை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.